வணக்கம் மீனராசி நண்பர்களே. பிறருக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்களாக விளங்கும் உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் வெற்றிக்குரிய ஆண்டாக அமையப் போகிறது. பிறக்கும் புத்தாண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையோடு பிறக்கிறது. புத சுக்கிர யோகமும் நீசபங்க ராஜயோகமும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய 3 கிரகங்களின் பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த புத்தாண்டில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நன்மைகள் படிப்படியாக நடைபெறும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். வீடு மாற்றம் இனிதாக அமையும். பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். கல்யாண கனவுகள் நனவாகும். உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். குருவின் வக்கர காலத்தில் மட்டும் எதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. பிறருக்கு பொறுப்பு சொல்வதிலும் பிரச்சனைகள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும்.